Praise the Lord. சங்கீதம் 7:17 பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதிப்பேன், நான் உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனை பண்ணுவேன். இந்த வசனத்தை கேட்டவொடனே எனக்கு அல்டாப் அல்போன்ஸ் என்ற ஒரு பர்சன் தான் ஞாபகத்துக்கு வந்தார். அதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அல்டாஃப் அல்ஃபோன்ஸ் அப்படின்னா என்ன? ஒரு அல்டாப் அல்ஃபோன்ஸுன்ட்டு நாங்கள் வச்ச பேர். அந்த ஐயா வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, கர்த்தருடைய நீதியின்படி துதிக்க மாட்டார். அவருடைய ஜெபம் ஆகட்டும், அவருடைய பேச்சாகட்டும், கர்த்தருக்கென்று வாழறதா அவர் நினச்சிட்ருக்கிறார். அவருடைய உள்ளத்தில் பார்த்தீங்கன்னா என்ன எண்ணம் இருக்கும், அவருடைய இதயத்தை எடுத்து தனியாக ஒரு கேசட்டாக பண்ணி கேசட்டை போட்டால் அந்த கேசட்லேருந்து என்ன வரும் அப்படின்னா, அந்த கிராம சபைக்கு 12 ஃபேன் வாங்கி கொடுத்தேன், இந்த கிராம சபைக்கு ஓலை போட்டு கொடுத்தேன், இந்த கிராம சபைக்கு கேட்டு போட்டு கொடுத்தேன், அந்த சபைக்கு பெயிண்ட் அடித்தேன், இந்த சபைக்கு ஓலையை எடுத்துகிட்டு ஷீட்டாக போட்டு கொடுத்தேன். அந்த ஃபேன் கொடுத்தாருன்னு சொல்கிறார் இல்லையா, அதில் வந்து தேவன் கிருபை அளித்த இந்த ஃபேனை தேவ கிருபையால் கொடுத்துள்ளேன் அல்ஃபோன்ஸ் அப்படின்னு போடுவார். ஸோ அவருடைய ப்ரேயர் எப்படி இருக்கும்? கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதிக்க மாட்டார். கர்த்தரை இவருடைய நீதியின்படி. What is இவருடைய நீதியின்படி? நான் அந்த சர்ச்சுக்கு இதை கொடுத்தேன், இந்த சர்ச்சுக்கு இதை கொடுத்தேன், இதை பண்ணுறேன், நான் எதை எடுத்துக்கினேன். ஏசப்பா எல்லாம் உமக்கு தான் ஆண்டவரே, நீங்கள் தான் எல்லாமே. நான் ஃபேன் கொடுத்தேன்னா அது நீங்கள் தான் காரணம், நான் கேட்டு கொடுத்தேன்னா அது நீங்கள் தான் காரணம். அதனால் என் ப்ரேயரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். தேவ அவர் வந்து ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஆண்டவரே எனக்கே நீங்கள் அல்வா கொடுத்துட்டீங்க பத்தியா அப்படின்ற மாதிரியே இருக்கும். அது மாதிரி டைரெக்டாக அது மாதிரி பேச மாட்டார். ஏன் என்னை இப்படி ஆக்கினீர் ஆண்டவரே, என் காலில் செருப்பு கடிச்சு புண்ணாயிடுச்சே ஆண்டவரே, எனக்கே இப்படியா? நான் உமக்காக வாழ்கிற பிள்ளை, உன் நீரே என்னை வாழ வைக்கும் தேவன். என் காலை செருப்பில் கடிக்க வைத்து விட்டீரே ஆண்டவரே, மனமிறங்கி உருகும்.
ஸோ இது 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 வந்து ஒரு ஃபன்னாகவும் நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரியான எண்ணத்தோடு இருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளை நான் நிறைய சந்திச்சிருக்கிறேன். நான் 7:17 சங்கீதம், நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி, அவருடைய நீதியின்படி தான் நாம் தேவனை துதிக்கணுமே தவிர இதெல்லாம் பார்ட்டு. ஆண்டவரே எனக்கு ஃபேன் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப thanks, என்னை செய்ய வச்சிங்களே, அதோடு அந்த சாப்டர் முடிஞ்சிச்சு. எனக்காக சிலுவில் அரித்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த தேவனை நீர் எனக்காக பாவமாக்கினீர், நீர் எனக்காக பாவமாகினீங்க. உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை, நான் உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். Sing praise to the name of the Lord is most high. அதிகமாக உம்முடைய நாமத்தை ஸ்தோத்திரம் பண்ணுவேன். உம்முடைய நீதியின்படி ஆண்டவரே, நீர் எங்களுக்காக சிலுவில் அரித்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த தேவனே, நீர் உம்முடைய நீதி எங்களுக்கு தேவை. உம்முடைய நீ தருகிற ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவை. நீரின்றி என்னால் எதுவுமே செய்ய முடியாது. என்கிட்ட இல்லாமல் இருக்குதுன்னா, என்கிட்ட இன்றைக்கி பேங்க் பேலன்ஸ் 10,000 ரூபாய் இருக்குது அப்படின்னா, அதற்கு 10,000 ரூபான்றது கம்மின்னு வச்சுங்களேன். என்கிட்ட இப்போ பணமே இல்லைன்னா அதற்கு காரணம் நான் மட்டுமே. ஆண்டவராகிய தேவனுடைய நீதி அல்ல. அவருடைய நீதி கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடனே கூட வேதனையை கூட்டார். கஷ்டம் இல்லாமல் ஆசீர்வாதத்தை கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஏழையாக இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் நான் மட்டும்தான். தேவனுடைய வார்த்தையை பின்பற்றாமல் மற்ற காரியங்களை, சினிமாக்கள், விளையாடுதல், வியாபாரத்தில் முழு கவனம் செலுத்துதல், தேவன் இல்லாமல் நான் செய்த காரணத்தினால் மட்டும்தான் நான் இப்பொழுது இன்று ஏழையாக இருக்கிறேன். அடுத்த வேளை சோத்துக்கு நான் கஷ்டப்படுறேன்னா அதற்கு முக்கிய காரணம் நான் மட்டுமே, தேவன் அல்ல. தேவனுடைய வார்த்தையை நான் தியானிக்காதது மட்டும்தான் அது காரணம். தேவன் எனக்கு பல கோடிகளை கொடுத்து விட்டார். அதை விசுவாசத்தினாலும், விசுவாசிக்கிறவன் தசமபாகம் போடுவான். எவன் ஒருவன் தேவனை நேசிக்கிறானோ, எவன் ஒருவன் தேவனை முழுமையாக விசுவாசிக்கிறானோ, அவன் தேவனுடைய வார்த்தையின்படி தசம பாகத்தை போடக்கூடிய ஒரு பழக்கத்தை, ஒரு ஹேபிட்டை அவன் வச்சிருப்பான். அவன் தசமபாகம் போடலைனாவே அவன் தேவனை முழுமையாக விசுவாசிக்கலைன்னு அர்த்தம். எவன் ஒருவன் தேவனை முழுமையாக விசுவாசிக்கிறானோ அவன் ஒருவன் தசமபாகம் போடுவான். எவன் ஒருவன் தசமபாகம் போடுகிறானோ அவனுக்கு இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வாதம் கிடைத்திருக்கும். எவனிடம் இடங்கொள்ளாமல் ஆசீர்வாதம் கிடைக்கவில்லையோ அவன் தசமபாகம் போட்டிருக்க மாட்டான். எவன் தசமபாகம் போட்டிருக்க மாட்டானோ அவன் விசுவாசித்திருக்க மாட்டான். எவன் விசுவாசிக்கலையோ அவன் விசுவாசிப்பதாக பொய்யாக தன்னை ஏமாற்றி கொண்டிருப்பான். எவன் ஒருவன் வாரத்திற்கு ஒரு மணி நேரம் மட்டும் தேவனை பற்றி நினைக்கிறானோ அவன் விசுவாசத்துக்குள்ளே இருக்க மாட்டான். எவன் ஒருவன் வாரத்துக்கு ஒரு முறை தேவனை பற்றி நினைக்கிறானோ அவன் கண்டிப்பாக வேத வார்த்தையின்படி கஷ்டப்படுவான். எவன் தேவனை பற்றி சுத்தமாக சிந்திக்கவில்லையோ அவனுக்கு சுத்தமாக அறிவு இருக்காது. எவனுக்கு அறிவில்லையோ அவன் சோத்துக்கே கஷ்டப்படுவான். எவன் சோத்துக்கே கஷ்டப்படுகிறானோ அவன் இயேசுவை நேசித்திருக்க மாட்டான். எவன் ஒருவன் இயேசுவை நேசிக்கவில்லையோ, இயேசுவை, இம்மீடியட்டாக தேவனை பற்றிய சிந்தனை, எப்பொழுதும் வேதத்தில் தியானமாயிருக்கக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் இப்பொழுதே அந்த சூழலுக்குள் நீங்கள் சென்று அடைக்கலம் புகுக்க வேண்டும். நீங்கள் தேவனிடத்திலே அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிற ஒரு நபராக இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய ஆசீர்வாதத்தை எவராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் உங்களிடத்திலே பணம் இல்லை என்றால் அதற்கு தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் பொருள். நீங்கள் போதுமென்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே ஆதாயம் என்கின்ற வசனத்தை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். போதும் என்கின்ற மனதுடனே கூட தேவபக்தியே ஆதாயம், தேவபக்தியோடு இருக்கின்ற பிளெஸ்ஸிங்ஸை நீங்கள் ரிசீவ் பண்ணியே ஆக வேண்டும். அதில்தான் போதும் என்கின்ற மனது இருக்க வேண்டும். போதும் அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. நியாயமான போதத்தை பற்றி நான் பேசுகிறேன். போதும் அப்படின்னா போய் திருடாத, ஏமாத்தாத, பொய் சொல்லாத, கவர்மெண்ட்டை டேக்ஸ்களை ஏமாத்தாத, உங்களுக்கு சீனியராக இருக்கக்கூடிய மேனேஜர்ஸை வேலை செய்கிற மாதிரி நடிக்காத. போதும், நிறுத்து, ஸ்டாப் it. போதும் என்கின்ற மனசு ஸ்டாப் it. ஏமாற்றி திருடி பழக்காத. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக நீ கண்டிப்பாக செய்யணும். என்னது? தேவன் மேலே விசுவாசம் வைக்கணும், அவருடைய நீதியின்படி அவரை துதிக்கணும். அவருடைய நீதி என்ன சொல்லுது? என் நாமத்தினாலே எவைகளை கேட்கிறீர்களோ அவர்களை பெற்றுக்கொள்வேன்னு சொல்லுது. அந்த இடத்துல இயேசுவின் நாமத்தாலே நீங்கள் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளணும். இயேசுவின் நாமத்தாலே நீங்கள் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளணும். இயேசுவின் நாமத்தாலே நீங்கள் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளணும். என் நாமத்தினாலே எவைகளை கேட்கிறீர்களோ அவர்களை பெற்றுக்கொள்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த இடத்துல இருந்து போதும் என்கின்ற மனதினுடைய கூடிய தேவ பக்தி ஆதாயத்தை நுழைக்கக்கூடாது. போதும் என்கின்ற மனது திருட்டு வேலைக்கு ஏதாவது செய்கிறீங்கன்னா போதும். வேலை செய்யாமல் இருந்தீங்கன்னா போதும். வேலை செய்யாமல் இருக்காதீங்க, போய் வேலை செய்யுங்க. தசம பாகம் போடாமல் இருந்தீங்கன்னா போடாமல் இருக்காதீங்க, போய் தசம பாகம் போடுங்க. தேவனை துதிங்க, தேவனை மகிழ்ப்படுத்துங்க, தேவனுடைய அன்பை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் என்று சொல்கிறது. கர்த்தருடைய பிள்ளையிடத்திலே இருக்கக்கூடிய ஆசீர்வாதம் தேவனுடைய ஊழியத்தை, தேவனுடைய நாமத்தை உலகத்திற்கு சொல்வதற்காக அந்த ஐஸ்வர்யத்தை பயன்படுத்துவான். அந்த ஐஸ்வர்யத்தில் உண்மை இருக்கும். கவர்மெண்ட் என்ன நாம்ஸ் போட்டிருக்கானோ அந்த நாம்ஸின் படி அவன் டாக்ஸை செலுத்தியிருப்பான், தசமபாகம் போட்டிருப்பான். தசமபாகம் போட்டு போதும் போதுன்ற அளவுக்கு தேவன் கொடுத்துட்டே இருப்பார். அவனுடைய ஆயுசு நாட்கள் எல்லாம் கர்த்தரிடத்தில் பெற்ற பணத்தை ஊழியத்துக்கென்று செலவு செய்வதற்கு அவனுக்கு நேரம் இருக்காது. அவ்வளோ பணம் இருக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதம்னா சும்மா 10,000 ரூபாய் சம்பளம், 20,000 ரூபாய் சம்பளம்லாம் இல்லை. 10,000 பேருக்கு சம்பளம் தரக்கூடியது தான் ஆசீர்வாதம். 10,000 ரூபாய் சம்பளம், 20,000 ரூபாய் சம்பளம், 30,000 ரூபாய் சம்பளம் வேலை வாங்கி வேலை செய்து சம்பாதிக்கிறதை பார்க்கிலும் 20,000 பேருக்கு சம்பளம் தருவதே கர்த்தருடைய ஆசீர்வாதம். போதும் போதும் இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் என்கின்ற அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? 20,000 பேருக்கு நீ 20,000 ரூபாய் சம்பளம் கொடுக்கறது, சம்பளம் கொடுக்கக்கூடிய நிலைமையிலே நீங்கள் இருப்பது தான் இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வாதம். 20,000 ரூபாய் சம்பளத்தை பெற்றுக்கொண்டு அதுதான் இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வாதம் என்று தவறாக நினைத்தால் நீங்கள் வேத வார்த்தையும் நீங்கள் போகின்ற ஆலயத்தை இமீடியட்டாக மாற்றுங்க. தொடர் போதனையை நடத்துகிற ஆலயத்திற்கு செல்லுங்கள். தொடர் போதனையில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பாஸ்டர்ஸ்னுடைய மெசேஜஸ் யூடியூப்பில் இருக்குது. அதை போய் வேதம் என்ன சொல்லுகிறது, தோல்வியை தேவன் ஒரு பொழுதும் அவருடைய நீதியின்படி நம்மளுக்கு தருவதில்லை, வெற்றியை மட்டுமே நமக்கு தருகிறார். நம்மிடம் வெற்றி இல்லை என்றால் நாம் தேவனிடத்தில் விசுவாசமாய் இல்லை. நாம் தேவனிடத்தில் விசுவாசமாய் இல்லை என்பதற்கு பொருள் உங்களிடத்திலே வெற்றி இல்லாமல் இருக்கும். இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வாதம் போயிட்டு ஒரு ரூபா கூட பேக்கெட்டில் வைக்கிறதுக்கு இடம், பேக்கெட்டில் வைக்கிறதுக்கு பேக்கெட்டே இல்லாமல் இருந்தால் தரித்திரத்தில் இருக்கிறீர்கள். தரித்திரத்தை ஒருபோதும் தேவன் என்கரேஜ் பண்ணுறதில்ல. அவருடைய நீதியின்படி அவரை துதிக்கிற காரணமே அவர் நமக்காக சிலுவையில் அரித்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். ஆனால் நீங்கள் அடுத்த வேளை சோத்துக்கு கஷ்டப்படுறதுக்காக அவர் அதை செய்யவில்லை. நம்ம தேவனை சார்ந்த தேவனுடைய நியாயமான நம்பிக்கையின் பேரிலும் நியாயமான விசுவாசத்தின் பேரிலும் நியாயமான ஆசீர்வாதத்தின் பேரில் நம்ம கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருக்கணும். அந்த கோடிக்கணக்கான பணமும் தேவ மகிமைக்கென்று செலவு செய்ய வேண்டும். அந்த கோடிக்கணக்கான பணமும் கவர்மெண்ட்டுக்கு கரெக்டாக டேக்ஸ் கட்டியிருக்கணும். நம் தேவன் நமக்கு கொடுக்கிற ஞானத்தால் தான் நம்ம சம்பாதிச்சிருக்கணும். எதை செய்தாலும் அதை தேவ மகிமைக்கென்று செய்கிற ஒரு நபர் சரக்கு விற்க மாட்டான். எதை செய்தாலும் தேவ மகிமைக்கென்று செய்கிற ஒரு கிறிஸ்தவன் சிகரெட் விற்க மாட்டான். எதை செய்தாலும் தேவ மகிமைக்கென்று செய்கிற ஒரு கிறிஸ்தவன் வட்டிக்கு விட மாட்டான், அநியாய வட்டிக்கு விட மாட்டான், இல்லை வட்டிக்கே விட மாட்டான். எதை செய்தாலும் அதை தேவ மகிமைக்கு என்று செய்கிறவன் ட்ரக்ஸ் விற்க மாட்டான், அதாவது போதை மருந்துகளை விற்க மாட்டான். எதை செய்தாலும் தேவ மகிமைக்கென்று செய்கிறவன் நல்ல தொழிலை செய்வான். நல்ல தொழில் என்றால் என்ன? மக்களுக்கு பயன்பெறக்கூடிய, பயன் பெற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் செய்வான். எதை செய்தாலும் தேவ மகிமைக்கென்று செய்கிறவன் நல்ல மருத்துவத்துறையை, மக்களுக்கு பயன்படக்கூடிய மருத்துவத்துறையில் இருப்பான். எதை செய்தாலும் அதை தேவ மகிமைக்கென்று செய்கிறவன் மக்கள் பயன்படுத்தக்கூடிய கார், ஆட்டோமொபைல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பான். எதை செய்தாலும் தேவ மகிமைக்கென்று செய்கிறவன் சினிமா தேட்டர் வைத்திருப்பான். ஆனால் அதில் தேவ மகிமைக்கான படத்தை திரையிடுவான். தேவனுடைய வார்த்தையை நேசிக்கிற திரைப்படத்தை எடுப்பான் தேவ மகிமைக்கென்று செய்கிறவன்.
அது மாதிரி தேவ மகிமைக்கென்று செய்கிற அவருடைய கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதிக்கிறவன் தேவ மகிமைக்கென்று தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பான். எந்த கிறிஸ்தவன் சரியாக, எந்த கிறிஸ்தவ ஸ்டூடெண்ட் சரியாக படிக்கலையோ அந்த ஸ்டூடெண்ட் தேவனை மறந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டாக நான் பார்க்கிறேன். எந்த பிஸ்னஸ்மேன் சரியாக பணத்தை சம்பாதிக்கவில்லையோ அவன் தேவனுடைய வார்த்தையை பின்பற்றாத, தசம்பாகம் போடாத, இடங்கொள்ளாமல் போகும் மற்றும் ஆசீர்வாதத்தை ரிசீவ் பண்ணாதவனாக மாறிவிடுகிறான். எவன் தோல்வியை சந்திக்கிறானோ அவனிடத்திலே தேவன் கண்டிப்பாக இல்லை. நீங்கள் தோல்வியை சந்திக்கிற ஒரு கிறிஸ்தவராக இருப்பீர்களானால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையினுடைய ஹேபிட்ஸை நோக்கி பின்னோக்கி பாருங்கள். ஒரு இடத்துல கூட thank you ஜீசஸ்ன்ற வேர்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த மோசமான சூழ்நிலையிலிருந்து நீங்கள் வெளியே வரணும் என்றால் ஜபத்துடன் ஜபம் செய்ய வேண்டும். அது முழுமையாக நீங்கள் செய்ய போவதில்லை. எப்பொழுதெல்லாம் நேரம் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் அவருடைய நீதியின்படி துதியுங்கள். அவருடைய வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையை முன்னோக்கி செல்லுங்கள். மொக்க போடாதீங்க. மொத்த பைபிள் வசனத்தையும் மனசில் அசை போடுங்கள். நீங்கள் கிறிஸ்தவராக இருப்பீர்களே ஆனால் ஏழையாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஏழையாக இருப்பீர்களே ஆனால் அது தவறல்ல. தேவனுடைய வார்த்தையை விட்டு நீங்கள் தூரமாக பைபிள் வச்சுட்டு தூரமாக இருக்கிறீங்க. சென்று போய் பைபிளை எடுங்கள். யூடியூப்பில் ஏகப்பட்ட பிரசங்கங்கள் யூடியூபில் இருக்கிறது. இங்கிலீஷிலும் இருக்குது, தமிழிலும் இருக்குது. பில்லி கிரகம் போன்ற பிரசங்கியார்கள் பிரசங்கித்த ஏகப்பட்ட பிரசங்கங்கள், தொடர் போதனைகள், கரெக்டாக வார்த்தையினுடைய பவரை விளக்குதல், அதை கேளுங்கள். எப்பொழுதும் வேதத்தில் தியானமாக இருக்க முடியும் என்றால் முடியாது. எப்பொழுதும் வேதத்தில் தியானமாக இருக்க நீங்கள் உங்களால் முடியுமா? முடியாது. ஆனால் எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்க முயற்சித்து கொண்டே இருப்பது தான் சிறந்த வழியாகும். எனவே எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்க உங்களால் முடியாது. எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் உங்களுக்குள்ளே கொண்டு வாருங்கள். எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய சூழலை நீங்கள் கொண்டு வந்து கொண்டே இருப்பீர்களே ஆனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுவீர்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் அளவுக்கு அதை வந்து ஒரு லிமிட்டே பண்ண முடியாது. அதை லிமிட்டே பண்ண முடியாத அவருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் படித்து முடித்து விட முடியாது. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் பண்ணிக்கொண்டே இருக்கும்போது உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஏன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் 10,000 கோடி ரூபாய், அதாவது ஒரு 10,000 ஆப்பிள்னு வச்சுப்போம், ஒரு இல்லைன்னா ஒரு 1,00,000 ஆப்பிள் வச்சுக்கலாம். கர்த்தருடைய ஆசீர்வாதம்ன்றது 1,00,000 ஆப்பிள். அந்த 1,00,000 ஆப்பிளில் ஒரு ஆப்பிள் 2 ஆப்பிள் நீங்கள், இல்லை ஒரு 10 ஆப்பிள், இல்லை ஒரு 100 ஆப்பிள் உங்களால் எடுத்துக்கொள்ள முடியும். மீதி இருக்கிற ஆப்பிள் உங்கள் ஆயுசே பத்தாது, அதுக்குள்ளே உங்களுக்கு ஆயுசே முடிஞ்சிடும். இது எதுக்காக சொல்லணும்னா, அவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் தேவனுடைய நம்பர்ஸில். ஒரு 1,00,000 ஆப்பிள் ஆசீர்வாதம்னா, நீங்கள் சிறு வயதாக இருந்தால் 100 ஆப்பிள், ஒரு 30 40 வயசுக்கு மேலே இருந்தால் ஒரு 40 ஆப்பிள், ஒரு 60க்கு மேலே இருந்தால் ஒரு 20 ஆப்பிள். அவ்வளோதான் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும், அவ்வளோதான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஏன்னா அவ்வளோ ஆசீர்வாதம் இருக்குது. There is no time to get the blessings. இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தரே அவருடைய நீதியின்படி துதித்து, அவர் என்ன பண்ணியிருக்காருன்றதை யோசித்து அவருடைய வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்கள், அமைத்து கொண்டே இருங்கள். இது சும்மா வந்து மத சம்பிரதாயம். இப்போது ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஏதோ ஒரு கிறிஸ்மஸ் வருதுன்னா அந்த கிறிஸ்மஸுக்கு எழுந்து குளித்து புது ட்ரெஸ் போட்டு சர்ச்சுக்கு போயிட்டு அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு மறுநாள் இவங்க வேலையை பார்த்து போயிடுவாங்க. அப்படி அல்லாமல் எப்பயோ ஒரு நாள் தேவனை துதிக்காமல் இருக்கலாம். மற்ற எல்லா காரணம் அது கூட இருக்கக்கூடாது. எல்லா சூழ்நிலையிலும் தேவனை நோக்கி நீங்கள் துதித்து அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள். நீங்கள் ஏழையாக இருப்பீர்கள் என்றால் அதற்கு நீங்கள் தேவனை விசுவாசிக்காதது மட்டும்தான் காரணம். நீங்கள் ஏழையாக இருப்பீர்களேயானால் தேவனுடைய வார்த்தையை சரியாக பயன்படுத்தவில்லை என்ற அர்த்தம். நீங்கள் ஏழையாக இருப்பீர்களானால் தேவனுக்கு 10 பைசா புரோஜனம் இல்லை என்று அர்த்தம். நீங்கள் ஏழையாக இருப்பீர்கள் என்றால் அவருடைய நாமத்தை உலகத்திற்கு சொல்வதற்கு உங்களால் 1% கூட ஹெல்ப் பண்ண முடியாது என்று அர்த்தம். ஆதலால் தேவனுடைய வார்த்தையை எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்கள் லைஃப் ஸ்டைலாக அமைத்து கொள்ளுங்கள். இளைஞர்களே, இதை நீங்கள் கேட்பீர்களே ஆனால் தேவனுக்கு உங்கள் மனதை திருப்புங்கள். எங்கேயும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய யூடியூப்பை ஓப்பன் செய்யுங்கள். பில்லி கிரகம் போன்ற பிரசங்கியார்களுடைய பிரசங்கத்தை திரும்ப திரும்ப கேளுங்கள். சினிமா பாடல்களை நீங்கள் கேட்கும்பொழுது உங்களுக்கு சந்தோஷமாக மட்டும்தான் இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் பாட்டு முடிஞ்ச உடனே அடுத்த வேளை சோத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத கஷ்டம் வந்து அந்த லைட்டாக இருந்த சந்தோஷம் உங்களை விட்டு ஓடிவிடும். சினிமா பாட்டு போட்டவன் ஏசியில் இருப்பான், சினிமா பாட்டை கேட்டவன் தங்கறதுக்கு வீடு இல்லாமல் இருப்பான். ஏன்னா சினிமா பாட்டில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எதுவுமே தேவனை மகிமைப்படுத்தாத வார்த்தைகள். தேவனை மகிமைப்படுத்தாத வார்த்தைகளை நீங்கள் எத்தனை தடவை பாடினாலும் அது உங்களுக்கு 10 பைசா பிரயோஜனம் இருக்காது. தேவன் அற்ற செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதை இம்மீடியட்டாக ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணிக்கொண்டே இருங்கள். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தேவன் உங்களை ஏற்றுக்கொள்வார். அதனால் நீங்கள் தேவனுடைய ஆசீர்வாதம் அளவலப்பட முடியாத ஆசீர்வாதம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவரை நோக்கி துதிப்பதனால, அவருடைய வார்த்தையை தியானிப்பதனால நீங்கள் பெற்றுக்கொண்டே இருப்பீங்க. நீங்கள் போட்டு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டீங்கன்னா அந்த ஒரு ஆப்பிளுக்கான எனர்ஜி உங்களுக்கு தேவன் தருவார். அப்படியே கொடுத்துட்டே இருப்பார். நீங்கள் எவ்வளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ள சூழ்நிலையை அமைத்துக் கொள்கிறீர்களோ அவ்வளோவுக்கு அதிகமாக உங்களுடைய சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முயற்சி கொண்டே இருங்கள். முழுமையாக உங்களால் இந்த ஜென்மத்துக்கு பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னா அன்லிமிட்டட் ஆஃபரை அவர் வச்சுட்டாரு. பஃபேல நான் வந்து தாஜ் ஹோட்டலில் இல்லை ஏதோ ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு நான் சாப்பிட போகும்போது அங்கே காலையில் பஃபே சிஸ்டம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 500 ஐட்டம்ஸு. ஒரு கேக்குன்னு எடுத்திங்கன்னா ஒரு 6 வகையான கேக்கு பஃபே சிஸ்டம். ஃப்ரூட்ஸுன்னு எடுத்திங்கன்னா ஒரு பப்பாயா, ஆரஞ்சு, மேங்கோ, அது மாதிரி biryani, chapati, parotta, cake, ice cream, அப்புறம் வந்து நட்ஸு, அப்புறம் கீ, அப்புறம் தோசை. இது வரைக்கும் பஃபே சிஸ்டத்தை சாதாரணமாக ஹோட்டலில் போடுற ஒரு சின்ன ஒரு பஃபே சிஸ்டத்தை என்னால் முழுமையாக சாப்பிட முடியல. There is no stomach, வயிறு இல்லை. அதுபோல் கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்கின்ற அந்த பொஃபேவை நீங்கள் உங்களால் பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். தேவனுடைய நீதி அவ்வளோ இருக்குது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பெற்றுக்கொண்டே இருங்க. பிரைஸ் எல்லாம் தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.